வணக்கங்க. குற்றாலம் மூணு நாள் டூர் வந்திருக்கிறோம். நேற்று வந்தோம். நேற்றெல்லாம் குளிக்க விடலைங்க. தண்ணி எல்லா இடத்துலையும் வேகமாக வந்ததால் எங்கேயும் தண்ணி ஊற்ற விடலை. இதே ஐந்தருவிக்கே வந்துட்டு திரும்பி போயிட்டோம். அப்புறம் பழைய குற்றாலம் போனோம், அங்கேயும் திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் இன்றைக்கி தாங்க மத்தியானம் வந்து குளித்தோம். குளிச்சுட்டு இப்போ நைட்டுங்க இன்னொரு டைம் வரலான்னு சொல்லிங்க நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வந்திருக்கிறோம். கூட்டம் பாருங்க, இந்த டைம்லேயே கூட்டம். நைட்டு வந்தால் கூட்டம் இருக்கான்னு சொல்லி எல்லோரும் வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நைட்டு இங்கே கூட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. பாதுகாப்பு போலீஸெல்லாம் பக்காவாக இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க. குற்றாலம் வந்தாக்க மனசும் சரி உடம்பும் சரி ஃப்ரெஷ் ஆயிரும். எவ்வளோ டென்ஷனாக ப்ரெஷர் இருந்தாலுமே குற்றாலம் வந்து குளிச்சுட்டு நல்லா கறியோடு சாப்பிட்டு போனோம்னா எந்த ஒரு டென்ஷனும் பறந்து போயிருங்க. எல்லாம் மேலே மலையிலேருந்து வர்ற மூலிகை தண்ணிங்க. கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வர்ற தண்ணி இதெல்லாமே எல்லாம் ஃபுல்லாக மூலிகை மூலியமாக வர்றதால கை கால் வலி உடம்பு வலி மட்டும் இல்லாமல் தலை சம்மந்தப்பட்ட எல்லா வலியுமே சரியாக போயிருங்க. அவ்வளோ அற்புதமான அருவி குற்றால அருவி. டைம் கிடைச்சாக்க கண்டிப்பாக வாங்க, வந்து குளிச்சுட்டு போங்க, உடம்புக்கு நல்லது. குடும்பத்தோடு வந்தால் இன்னும் சிறப்பு. மேக்சிமம் வரமாட்டாங்க, எல்லா ஜென்ஸு தான் வருவாங்க. முடிஞ்ச மட்டும் வாங்க, குடும்பத்தோடு வந்து குளிச்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். நான் வருஷ வருஷமே வந்துட்டு இருக்கிறேன், ஒரு வருஷம் கூட தவறுனதில்லை. லாக்டவுன் வந்தப்போ மட்டும்தான் வராமல் இருந்தேன், மற்ற எல்லா டைம் வந்துட்டு தான் இருக்கிறேங்க. நாளைக்கு கடைசி நாள். நாளைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் அருவிக்கு போய் குளிக்கணும், சிற்றருவி குளிக்கணும். அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்புறம் நாளைக்கு நைட்டு கிளம்பிடுவோம். நன்றிங்க. நாளை காலையில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.